ஓமாய ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் புவனாபதி சக்கரம் எனும் தலைப்பில் 12வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் புவனாதிபதி சக்கரத்தை நாம் எவ்வாறு சேவிக்க வேண்டும், அதனால் கிடைக்கும் பலன் என்ன என்று கூறுகிறார். இது அந்த பாடல். சேவிப்பதன் முன்னே தேவியை உத்வாகனத்தால் பாவித்து இதய கமலம் பதிவித்தங்கு யாவர்க்கும் எட்டா இயந்திர ராசனை நீ வைத்துச் சேமி நினைத்தது தருமே. சேவிப்பதன் முன்னே தேவியை உத்வாகனத்தால், இங்கே உத்வாகனம் என்றால் உள்ளத்துக்குள் அடக்கி இருக்க செய்தது. அம்மையை வணங்கி துதிப்பதற்கு முன்பாக அம்மையாகிய புவனாதிபதி தேவியை நம் உள்ளத்துக்குள் எழுந்தருள வைத்து பாவித்து இதய கமலம் பதிவித்தங்கு, அங்கே இடம் கொண்டு வீற்றிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து யாவர்க்கும் எட்டா இயந்திர ராசனை மனத்தாமரையில் அவள் நீங்காதிருக்கிறபடி எவருக்கும் எட்டாத புவனாதிபதி சக்கரமாகிய எந்திரராசனை மனதுக்குள் வைத்து காப்பாற்றி நாம் தொடர்ந்து வணங்கி வர நீ வைத்து சேமி நினைத்தது தருமே. நீ நினைத்ததெல்லாம் உனக்கு கைகூட வேண்டும் என்றால் எவருக்கும் எட்டாத புவனாதிபதி சக்கரமாகிய இந்திரராசனை மனதுக்குள் வைத்து தொடர்ந்து வணங்கி வர வேண்டும் என்கிறார். இதைத்தான் அவர் சேவிப்பதன் முன்னே தேவியை உத்வாகனத்தால் பாவித்து இதயகமலம் பதிவித்தங்கு எவர்க்கும் எட்டா எந்திரராசனை நீ வைத்துச் சேமி நினைத்தது தருமே. அம்மையை வணங்கி துதிப்பதற்கு முன்பாக அம்மையாகிய புவனாதிபதி தேவியை உன் உள்ளத்துள் எழுந்தருள வைத்து அங்கே அவள் இடங்கொண்டு வீற்றிருக்கிறாள் என்பதை உணர்ந்து மனத்தாமரையில் அவள் நீங்காதிருக்கப்படி எவருக்கும் எட்டாத புவனாதிபதி சக்கரமாகிய எந்திரராசனை மனதுக்குள் வைத்து காப்பாற்றி வணங்கி வர நீ நினைத்ததெல்லாம் உனக்கு கைகூடும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.